ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பித்ரு தோஷம் வந்து விலகணும்னா பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டிய தானம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பித்ரு தோஷம் வந்து பித்ரு சாபம் இவைகளால் வந்து ஒரு குடும்பத்திற்கு தீராத கஷ்டங்கள் வரும் என்பது பலருக்கும் தெரியும். இந்த பித்ரு தோஷம் விலகுவதற்கு ஆன்மீகத்தில் வந்து ஜோதிடத்தில் ஏகப்பட்ட பரிகாரங்கள் இருக்கிறது. ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் பித்ரு தோஷம் எந்த அளவிற்கு வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை பார்த்து தான் ஜோதிடர்கள் இதற்கான பரிகாரத்தை சொல்வார்கள். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எவ்வளவு சக்தி வாய்ந்த பித்ரு தோஷம் பித்ரு சாபம் இருந்தாலும் சரி, முன்னோர்களுடைய சாபத்தில் இருந்து தப்பித்து அவர்களுடைய ஆசியை பெறுவதற்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இருக்கிறது. இது ஒரு பொதுப்படையான ஒரு ஆன்மீகம் சார்ந்த பரிகாரம் தான். வாங்க நாம பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் தான் வந்து நவதானியம். அளவு வந்து உங்களுடைய விருப்பம்தான். பசுமாட்டிற்கு வந்து உருண்டை பிடித்து கொடுக்கும் அளவிற்கு வாங்கி கொள்ளுங்கள். எல்லா தானியங்களையும் சேர்த்து கலந்து வந்து மளிகை கடையிலேயே வந்து இந்த நவதானியத்தை வந்து பொட்டலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது வாங்கி வந்து நீங்கள் அந்த நவதானியத்தை வந்து கவரில் இருந்து பிரித்து அதுக்கு பிறகு ஒரு வெள்ளை துணியில் வந்து கொட்டி மூட்டையாக வந்து கட்டி கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் யார் மூத்தவர்கள், அதாவது உங்களுடைய பாட்டி இருக்காங்களா அல்லது தாத்தா இருக்காங்களா அல்லது அம்மா அப்பா உங்கள் வீட்டில் வந்து மூத்தவர்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்துக்கோங்க. அவர்களுடைய கையால் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். மூத்தவர்கள் துவங்கும் போது தான் முன்னோர்களை நினைத்து இந்த நவதானிய முடிச்ச வந்து கையில் வைத்து கொண்டு அறியாமல் செய்த பாவங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த முடிச்ச வந்து தலையணைக்கு அடியில் வைத்து நீங்கள் தூங்கி விடணும். எந்த கிழமையில் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். மறுநாள் விடிந்ததும் இந்த முடிச்சை எடுத்து ஒரு அலுமாரியில் வைத்து விடுங்கள். நீங்கள் சென்று வந்து சுத்தமாக குளித்துட்டு நீங்கள் பிறகு வந்து இந்த முடிச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய நவதானியத்தை வந்து தண்ணீரில் போட்டு 2 மணி நேரம் நீங்கள் ஊற வைத்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் அரைத்து கொள்ளலாம். இதை வந்து சுலபமாக வந்து உருண்டை பிடிக்கலாம் இல்லையா? பசுமாட்டிற்கு கொடுக்கும் அளவிற்கு சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடித்து ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து கொண்டு போய் நீங்கள் உங்கள் கையாலேயே பசுமாட்டிற்கு வாயில வைத்து விடணும். பித்ரு சாபம் வந்து குறையும் என்று சொல்லப்படுகிறது. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த உருண்டையை வந்து நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுக்கக்கூடிய நேரம் வந்து ராகு கால நேரமாக இருக்கணும். எந்த கிழமையில பரிகாரத்தை செய்தாலும் தவறில்லை. ஆனால் வந்து இந்த உருண்டைகளை வந்து அந்த பெரியவர்களின் கையாலேயே வந்து பசுமாட்டிற்கு கொடுக்கணும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. குறிப்பு வந்து ராகு காலம் மறந்துடாதீங்க. இந்த எளிமையான ஆன்மீகம் சார்ந்த பரிகாரம் வந்து நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.